அதிமுக தலைவர் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இதுவரையில் கூட்டணி ஆட்சி குறித்து எந்த கருத்துமே சொல்லவில்லை. அமித்ஷா மட்டுமே இதை திரும்ப திரும்ப சொல்லி வருகிறார். india கூட்டணியில் இடம்பெற்றிருந்தாலும் தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் திமுக தலைமையில் மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணி உள்ளது. அதை போல அதிமுக தலைமையில் கூட்டணி உள்ளதா இல்லையா என்ற கேள்வி எழுகிறது. தேசிய ஜனநாயக கூட்டணி மட்டும்தான் அதிமுக தலைமையிலான கூட்டணியா அல்லது அதிமுக தலைமையில் தமிழ்நாட்டுக்கென்று தனி கூட்டணியா என்கிற தெளிவும் தேவைப்படுகிறது. ஆகவே கூட்டணி தொடர்பாகவும் கூட்டணி ஆட்சி தொடர்பாகவும் மேனாள் முதலமைச்சர் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள்தான் நமக்கு விளக்க வேண்டும்.
இப்போ பாமக ராமதாஸை வந்து செல்வ பெருந்தகை சந்திச்சிருக்காரு. ஒருவேளை திமுக கூட்டணியுடைய பாமக வந்தா நீங்க அதுல அதை ஏத்துக்கிறீங்களா? அதை மட்டும் சொல்லிடுங்க. வயிறு விடு, வயிறு விடு மாதிரி.
அவருடைய சந்திப்பு குறித்து எனக்கு எதுவும் தெரியாது. இது கூட்டணி தொடர்பான சந்திப்பா என்றும் தெரியாது. நாம் யூகமாக ஒரு கருத்தை சொல்ல முடியாது. தனிப்பட்ட முறையிலே சந்தித்ததாகத்தான் அவர் சொல்லியிருக்கிறார். பாட்டாளி மக்கள் கட்சி தந்தை மகன் இடையில் நிகழ்கிற பிரச்சனைகளை அவர்களே அதை சீர் செய்து கொள்வதற்கான வாய்ப்பு இருக்கிறது. எனவே இப்போதைக்கு அதில் கருத்து சொல்வதற்கு எதுவும் இல்லை.